ஹலோ எவ்ரிஒன், நான் உங்கள் டேவிட். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இப்போ நான் உங்களுக்கு ஒரு வீடியோ டிஸ்பிளே பண்ணுறேன், அதை பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து ஒரு ஜேசிபி சாலை ஓரத்தில் இருந்த ஒரு வண்டியை அதை இடித்து அதை அப்படியே அந்த சைடு தள்ளி விடுற வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து இன்னைக்கு 21/7/2025 இன்னைக்கு தேதியில் மதுரை மாட்டுத்தாவணி பூ மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்டில் இருந்த வண்டியை வந்து இப்படி தள்ளி விட்டுருக்கு. இது வந்து மாநகராட்சி தான் இந்த மாதிரி பர்மிஷன் கொடுத்து இப்படி செய்ய சொல்லியிருக்காங்க அப்படின்னா அது ரொம்ப ஒரு தப்பான ஒரு விஷயம். ஏன்னா அவங்க வந்து சாலை ஓரத்தில் கடை போட்டது தப்பு தான். ஒன்று மாநகராட்சிகிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு போட்டிருந்துருக்கலாம், இல்லை பர்மிஷன் வாங்காமல் போட்டிருந்துருக்கலாம். ஸோ அவங்க போட்டது வந்து தப்பான ஒரு செயல் தான். ஸோ அதுக்குன்னு எப்படியெல்லாம் பண்ணுறது ரொம்ப ஒரு அநாகரிகமான செயலுன்னு நான் நினைக்கிறேன். அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்க கடை எடுக்க சொன்னால் அவங்க எடுத்திருப்பாங்க. இல்லை அவங்க இல்லை அப்படின்னா பக்கத்தில் யார்ட்டையாவது சொல்லி கடை எடுக்க சொல்லுங்கன்னு சொன்னால் எடுத்திருப்பாங்க. இல்லை நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அவங்க சொல்லியும் கேட்கல அப்படின்னா நீங்கள் அவங்க மேலே சட்டப்படி நடவடிக்கை என்ன எடுக்கணுமோ அதை எடுத்து அதுக்கான ப்ராசஸை பண்ணாலே அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும். அதுக்குன்னு இப்படி வந்து அநாகரிகமாக சாலை ஓரத்தில் இந்த கடையை ஃபுல்லாக இடித்தோம் அப்படின்னா இது வந்து அரசாங்கம் செய்யக்கூடிய ஒரு நல்ல செயலா? இது ரவுடிசம் பண்ணுற மாதிரி இல்லை எனக்கு தோணுது. இந்த வீடியோ யார் பார்த்தாலும் சரி, ஒரு தனி நபர் வந்து ஒரு பொது சொத்தை சேதப்படுத்தினா அது சரியா? அதே வந்து ஒரு அரசாங்கம் வந்து ஒரு தனி நபரோட சொத்தை சேதப்படுத்தினா அது கரெக்டா? இல்லை எனக்கு தெரியலை. நான் அதனால தான் நான் கேட்குறேன். நான் கேட்குறது ஏதாவது தப்புனா நீங்கள் கமெண்டில் சொல்லிடுங்க. இப்போது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களோட ஒரு பொருளாகவே இருக்கட்டும், அதை வந்து நான் சேதப்படுத்தினேன் அப்படின்னா நீங்கள் என்ன சும்மா விடுவீங்களா? இல்லை என் பொருளை வந்து நீங்கள் ஏதாவது டேமேஜ் பண்ணீங்க அப்படின்னா நான் உங்களை கேள்வி கேட்காம இருக்க முடியுமா? ஏன்னா அது எனக்கு முக்கியமானது, அதில் வந்து என்னோட உழைப்பு இருக்குது, நான் வாங்கின பொருள், நான் செஞ்ச பொருள். ஸோ நான் வந்து எனக்கு அதுக்கான ஆதங்கம் இருக்கும், நான் கேட்பேன். அதே மாதிரி தானே அவரும். அவங்க வந்து படிப்பறிவு இல்லாதவங்களா இருக்கலாம், இல்லை யாராக வேணாலும் இருக்கலாம், கஷ்டப்படுறவங்களா இருக்கலாம். அவங்க வந்து அவங்க வேலைக்காக அவங்க சாலை ஓரத்தில் அவங்க கடையை வச்சுருக்காங்க. அவங்க சொல்லி நீ கேட்கல அப்படின்னா அவங்களுக்கு வார்னிங் பண்ணி அவங்க மேலே சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுக்கலாம். அவங்க மேலே ஃபைன் போடலாம். இல்லை வண்டியை கொஞ்ச நாள் ஸ்டேஷனில் வச்சு இல்லை கோர்ட்டில் வச்சோ அவங்களுக்கு கொஞ்சம் புத்தி சொல்லியோ இங்கே கடை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அனுப்பலாம். எவ்வளவோ ப்ராசஸ் இருக்குது, அதெல்லாம் பண்ணலாமே. இப்படி கடையை உடச்சிட்டா அது சரியாயிருமா? அடுத்து அவன் அந்த கடையை உருவாக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டன்றது அவருக்கு தான் தெரியும். அவர் அந்த கடையை வச்சு தான் ஒரு நாளைக்கு 500 ரூபா 1000 ரூபா சம்பாதிக்க முடியும். அதை தான் அவர் வீட்டுக்கு கொண்டு போக முடியும். எல்லாருமே வசதியாக வீட்டில் இருந்துக்கிட்டு இங்கே வந்து ரோட்டில் கடை போடலை, அந்த கடையில் வர உழைப்பை வச்சு தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் வேலை பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதுக்கப்புறம் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்குறது எவ்வளோ கஷ்டன்றது அந்த ஃபீல்டில் வளர்ந்து வந்தவனுக்கு தான் தெரியும். இதை நம்ம உருவாக்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம் அப்படின்னு. ஈஸியாக இன்றைக்கி நம்ம கடையை உடச்சிடலாம். பட் அதை உருவாக்குறதுக்கு அவன் பட்டப்பாடு அவனுக்கு தான் தெரியும். இதே அவன் வந்து ஒரு பொது சொத்தையோ ஒரு கவர்மெண்ட் சொத்தையோ சேதப்படுத்தியிருந்தா அது வந்து ஏற்றுக்கிறவாங்களா? இந்த அரசாங்கம் ஏற்றுக்கிற மாட்டாங்கல்ல. அதே மாதிரி தானே இவங்களும் நடந்துக்கிறணும். ஏன் நடந்துக்க முடியலை? இது ரொம்பவே ஒரு தப்பான விஷயம் நான் நினைக்கிறேன். இந்தியாவில் மட்டும்தான் இந்த மாதிரி தான் நடக்குதே தவிர வேறு எந்த நாட்டிலையும் இந்த மாதிரிலாம் நடந்து நான் பார்த்ததில்ல. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. Thank you for வாட்சிங் this video. உங்கள் கருத்து என்னான்றதை கமெண்ட்டில் சொல்லிடுங்க. Thank you.
கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? நீ கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்கு?